Hi friends, welcome back to My Tips and Tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, GRTயில் தமிழ் புத்தாண்டு ஆஃபர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆஃபர்ஸ் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ தமிழ் புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மந்த்து, அதாவது ஏப்ரல் மந்த் 14th வந்து வருது. ஸோ அதாவது சித்திரை 1. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஷாப்ஸில் வந்து ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து இன்னைக்கு GRTயில் என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ அதோட டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 5th உங்களுக்கு ஏப்ரல் 14th வரைக்கும் இந்த ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ எங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஒரு கிராமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 75 ரூபாய் வந்து குறைவாக இருக்குது. இப்போ நமக்கு வந்து அதாவது அன்னைக்குள்ள மார்க்கெட் ரேட்லேருந்து உங்களுக்கு 75 ரூபாய் வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ பழைய நகைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு 75 ரூபாய் வந்து அதிகமாக கொடுக்குறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு கிராமோட ரேட் வந்து 8310 ரூபாய். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு, அதாவது பழைய தங்கத்துக்கு 8385 ரூபாய் வந்து கொடுப்பாங்க. அதே போல் டைமண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதோட வேல்யூலேருந்து 10% வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. சில்வர் ஆர்டிகல்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 25% வந்து மேக்கிங் சார்ஜில் வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. யாருக்காவது கோல்டு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற பிளான் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதே போல் ஓல்டு கோல்டு கொடுத்து நீங்கள் புது கோல்டாக மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த ஆஃபர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் வந்து இவங்க அக்ஷய திருதியை ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணல. ஸோ அனௌன்ஸ் பண்ணும்போது நான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய money savings video, gold savings video, பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றின வீடியோஸ், அதே போல் ஆஃபர்ஸ் அப்டேட்ஸ், ஸோ அந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.